ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் தவிட்டு பலாக்காயின்னு சொல்கிற சீத்தாப்பழத்தையும் ஒரு முடி தேங்காயும் வச்சு ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஸ்வீட்டு தாங்க செய்ய போகிறோம். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இப்போ இந்த ஒரு மூடி தேங்காயை, ஒரு மூடி கூட தேவைப்படாதுங்க, ஒரு அரை மூடி நிறைய வேணால் நீங்கள் ஒரு மூடி துருவிக்கலாங்க. நான் இப்போ இதில் ஒரு அரை மூடி பெரிய தேங்காயாக இருக்கனால ஒரு அரை மூடி தேங்காய் வந்து துருவி பால் எடுத்துக்கிறேங்க. பால் எடுத்துகிட்டு இந்த சீத்தாப்பழத்தை பிச்சு அந்த உள்ளே இருக்கிற சதப்பகுதியை மட்டும் எடுத்துக்கலாங்க. நம்ம ஒரு பவுல் எடுத்து நம்ம இந்த சதப்பகுதியெல்லாம் இதில் எடுத்து போட்டுக்கலாங்க. போட்டு இந்த விதையெல்லாம் நீக்கிக்கலாங்க. நம்ம பாருங்கள், அழகாக ஈஸியாக நம்மளுக்கு ஸ்பூனில் எடுத்தோம்னா வந்துருங்க. அந்த உள்ளே இருக்கிற ஒயிட்டாக இருக்கிற பகுதியை சேர்த்து எடுத்துக்கலாங்க, நம்ம வேஸ்ட் பண்ணாமல். பாருங்கள், நான் கொஞ்சமாக இருந்தனால கையிலேயே இந்த மாதிரி விதைகளெல்லாம் நீக்கி எடுத்துட்டேங்க. நீங்கள் அதிகமாக எடுக்கிற மாதிரி இருந்தால் மிக்சியில் போட்டு ரிவர்ஸில் ஒரு சுற்று சுற்றுனீங்கன்னா கொட்டை தனியாக வந்துடுங்க. அதுலேருந்து ஈஸியாக வந்து பொறுக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ நான் தேங்காயை அரைச்சி முதல் பால் தனியாக ஒரு டம்ளரு நல்லா திக்காகவும், ரெண்டாவது மூணாவது பாலும் தனியாக எடுத்து வச்சுக்கிறேங்க. பாருங்கள், அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு நான் வந்து ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து வச்சுக்கிறேங்க. நெய் காஞ்சது நம்ம ஒரு 4-5 முந்திரியை பொடுசாக கட் பண்ணி வச்சுக்கிறேங்க. அதை கூட சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாங்க. 4-5 முந்திரி, ஒரு 10 திராட்சை எல்லாத்தையும் போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாங்க தனியாக. பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாங்க. எடுத்து வச்சுட்டு இந்த நெய்யிலேயே வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிற அந்த பழத்தை வந்து போட்டு வதக்கலாங்க. போட்டு ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. நெய்யில் ரொம்ப வதக்க வேண்டியது இல்லைங்க. வதக்கி விட்டு நம்ம அந்த ரெண்டாவது பால் மூணாவது பால் எடுத்து வச்சுங்களா, அதை வந்து கூட சேர்த்தி கொதிக்க விட்டுக்கலாங்க. பாருங்கள், கலந்துட்டு நம்ம வந்து கொதிக்கூடாது, வேகமாக வச்சு அடுப்பை கொதிக்க விடக்கூடாதுங்க. சிம்மில் வச்சு இந்த மாதிரி பால் பொங்கு வர மாதிரி, தேங்காய் பால் எப்படி இறக்குமோ அந்தளவுக்கு பொங்கு வர அளவுக்கு நம்ம வந்து எடுத்துக்கணுங்க. பாருங்க, அந்த பழமெல்லாம் வெந்துச்சுன்னா வாயில் அகப்படுற மாதிரி அங்கங்கே இருக்குங்க. ஃப்ளேவர் சூப்பராக இருக்குதுங்க, எதுவுமே போடாமையே. பாருங்கள், அந்த பொங்கி கொதி வர்ற மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் நம்மளுக்கு அந்த பால் கொஞ்சம் கெட்டியாக அந்த பழத்தோடு சேர்ந்து திரிஞ்சு வர்ற மாதிரி இருக்குங்க. தெரியாதுங்க, ஆனால் திரிஞ்சு வர்ற மாதிரி நம்மளுக்கு தெரியுங்க. பாருங்கள், இது மாதிரி பபுள்ஸ் விட்டு வர்றப்ப நம்ம வந்து கரும்பு சர்க்கரையை தேவையான அளவு கரும்பு சர்க்கரையோ பனை வெல்லமோ பனங்கருப்பட்டியோ உங்களுக்கு எது தேவையோ அது போட்டுக்கலாங்க. நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்திக்கிறேங்க.
நாட்டு சக்கரை சேர்த்திட்டு தேவையான அளவு கலந்து விட்டுலாங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம இந்த முதல் தடவை எடுத்த பாலையும் ஊற்றிட்டு ஒரே ஒரு 2 செகண்ட் விட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. ஏன்னா பால் வந்து திரிஞ்சு போயிருங்க. பாருங்கள், போட்டுட்டு நான் ஒரு ஏலக்காயை வந்து தட்டி எடுத்து வச்சுக்கிறேங்க. ஒரு ஏலக்காயை தட்டி எடுத்து வச்சுக்கிறேங்க. அதை சேர்த்துட்டு நான் அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிடுங்க. நம்மளுக்கு இந்த சூடு கொதிக்க விடக்கூடாதுங்க. கொதிக்க விட்டால் நம்ம கெட்டியான திக்கான தேங்காய் பால் போட்டு கரும்பு சக்கரை சேர்த்துருக்கனால திரிஞ்சு போயிருங்க. நாம் முந்திரி திராட்சையை சேர்த்திக்கலாங்க.
பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக தவிட்டு பலாக்காயின்னு சொல்கிற சீத்தாப்பழம் பாயாசம் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம டெய்லியுமே பருப்பு பாயாசம், ஜவ்வரிசி பாயாசம், சேமியா பாயாசம் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு புதுசாக ஏதோ ஒரு விசேஷ தினங்களில் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி கொடுக்கலாங்க. சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வர்றப்போ குழந்தைகளுக்கும் இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க. நல்லா லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.